Yogi Ramsuratkumar ஜெயகுரு ராயா. விஜயலட்சுமி அம்மா எழுதின பிளஸ்டு ரெமினிசென்சஸ்ங்கிற புக்கில் பகவான் நிகழ்த்திய அற்புத நிகழ்வை நான் படித்ததை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம் பெங்களூரை சேர்ந்த திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஹைதராபாத்தில் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த வருஷமே ஒரு பொன் குழந்தை பிறந்திருந்தது. அந்த பொன் குழந்தை சென்னையில் பிறந்திருந்ததுனால அதை பார்க்குறதுக்கு செப்டம்பர் மாதம் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தார். போய் பார்த்துட்டு அதே வாரம் ரிட்டன் ஹைதராபாத்துக்கு வரலான்னு டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருந்தார். திரு ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷங்கள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லை. அதனால் அவங்க ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட பகவானை தரிசித்து அவருடைய பிளெஸ்ஸிங் வாங்கிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே அவரும் நீங்கள் போகும்போது எங்களையும் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவர் சென்னை போகும்போது அவருடைய நண்பரையும் அவருடைய மனைவியையும் அழைச்சிட்டு போனார். அங்கே போயிட்டு திருவண்ணாமலைக்கு அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு அவர் ரிட்டன் ஹைதராபாத்துக்கு வர இருந்த அந்த ரிட்டன் ட்ரிப்பை வந்து ஒரு நாள் தள்ளி வச்சார். அவர் பிளான் பண்ண மாதிரியே அவருடைய நண்பரையும் அவருடைய ஒய்ஃபையும் அழைச்சிட்டு திருவண்ணாமலைக்கு போனார். பகவானுடைய சன்னதி தெரு வீட்டுக்கு போய் கதவை தட்டுறாரு. பகவான் வந்து அவங்க கிட்ட கேட்குறாங்க, எங்கேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு பகவான் கேட்டார். ஸ்ரீனிவாசன் அவர்கள் அடிக்கடி பகவானை சந்திக்க வந்தாலும் பகவான் எப்போதுமே அவர்கிட்ட நீங்கள் யார் அப்படின்னு தான் எப்போதுமே கேட்பாராம். ஆரம்ப காலகட்டத்தில் பகவான் இதே கேள்வியை திருப்பி திருப்பி கேட்கும்போது இவருக்கு ஏன் இப்படி கேட்குறாரு அப்படின்னு யோசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா தான் அவருக்கு புரிய வந்திருக்கு, நம்ம யாருன்னு நமக்கே ஃபஸ்ட்டு தெரியணும். அதுக்காக தான் பகவான் எப்போதுமே who are you who are யூன்னு கேட்குறாரு. ஹூ ஆம் ஐன்னு ஃபஸ்ட்டு நான் ரியலைஸ் பண்ணணும், அதுக்காக தான் பகவான் இப்படி கேட்குறாருங்கிறத அவர் உணர்ந்தார். இவங்களுக்கு பகவானுடனான அந்த சந்திப்பு வந்து ரொம்ப விசித்திரமாக இருந்தது. பகவான் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே பகவானும் அவருடைய ஃப்ரெண்டும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டாங்க. எதை பற்றி பேசிக்கிட்டாங்கன்னா வர்த்தகம், நிர்வாகம், வணிகம் இதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. பகவான் வந்து இவர் இருக்கிறத கண்டுக்கவே இல்லை. பகவான் அவரை பார்த்தாரா இல்லையான்னு கூட அவருக்கு தெரியல. இவர் அமைதியாக உட்காந்துட்ருக்காரு. பார்த்தா இவர் தான் அவருடைய ஃப்ரெண்டையும் அவர் ஒய்ஃபையும் அழைச்சிட்டு போயிருக்காரு. ஆனால் பகவான் வந்து அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட இதை பற்றி நல்லா பேசிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசிகிட்டு இருக்காரு. இவரை கண்டுக்கிடவே இல்லை. பகவான் இப்படி பொதுவான விஷயங்களை பேசிகிட்டு இருக்கும்போது அவருடைய ஃபேமிலி மேட்டர் பற்றியும் அவர் ஃபேமிலி டீட்டெயில் பற்றி எதுவுமே கேட்கவும் இல்லை. இவர் ஃப்ரெண்டும் எதுவுமே சொல்லவே இல்லை. அவங்க எதுக்கு பகவானை பார்க்க வந்தாங்கங்கிற காரணத்தையே அவங்க சொல்லவே இல்லை. இப்படி பேசிக்கிட்டு இருந்த பகவான் ஒரு கட்டத்தில் எழுந்து, சரி நீங்கள் போகிறதுக்கு உண்டான நேரம் வந்துருச்சு, நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை கேட்டு அவங்க மூணு பேரும் எழுந்து கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. திடீர்னு பகவான் அவருடைய ஃப்ரெண்டை பார்த்து, உனக்கு குழந்தை இருக்கா அப்படின்னு அவரே கேட்டுட்டாரு. இதை கேட்ட உடனே அந்த ஃப்ரெண்டும் அவருடைய ஒய்ஃபுக்கும் ரொம்ப ஷாக் ஆயிருச்சு. அவரே கேட்பாருன்னு இவங்க எதிர்பார்க்கல.
இதை கேட்ட உடனே அவருடைய ஃப்ரெண்டு இல்லைங்கிறத சொல்கிற விதமாக தலையை குனிஞ்சு நின்றுட்டு இருந்தார். உடனே பகவான் அவருடைய ஃப்ரெண்டோட கையை பிடிச்சிட்டு, ரொம்ப நேரம் பிடிச்சிருந்தாரு, பிடிச்சிட்டு my father blesses you to have child soon அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணார். அவங்க மூணு பேருமே சென்னைக்கு திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டு அவருடைய வீட்டில் ஸ்டே பண்ணி ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஹைதராபாத் கிளம்புறதா இருந்தது. ஆனால் அன்னைக்கு நைட்டே இவருக்கு சிவியரான ஸ்டொமக் பெயின் வந்துருந்துச்சு. டாக்டர் கிட்ட டயக்னோஸ் பண்ணி பார்த்ததில் அப்பெண்டிக்ஸ் இருக்கிறதா சொல்லி இவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஒரு வாரத்துக்கு மேலே அட்மிட் பண்ணி இவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் இவரை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இதே அவர் ஷெடியூல் பண்ண மாதிரி ஹைதராபாத்க்கு போயிருந்தாருன்னா இவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார். இவரை தனியாக அங்கே யாரும் பார்த்துக்க ஆள் இல்லாமல் யாரும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இவருடைய ஒய்ஃபுக்கு அப்போந்தான் குழந்தை பிறந்திருந்ததுனால சென்னையிலேருந்து யாரும் ஹைதராபாத்துக்கு வந்தும் பார்த்துருக்க முடியாது இவரை. இவர் தனியாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார். இவர் பகவானை போய் அன்னைக்கு சந்திக்க வேண்டியது இருந்ததுனால தான் இவர் ஹைதராபாத் போகக்கூடிய அந்த ட்ரிப்பு வந்து ஒரு நாள் தள்ளி போச்சு. அதனால தான் இவர் இவ்வளோ பெரிய கஷ்டப்படுறதுலேருந்து பகவானுடைய ஆசீர்வாதத்தினால இவர் தப்பிச்சிட்டாரு. சின்ன சின்ன விஷயங்களில் கூட பகவானுடைய ஆசீர்வாதம் இருக்கும். நம்ம பிளான் பண்ணது பிளான் பண்ண மாதிரி நடக்கலைன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும். பகவான் கண்டிப்பாக நமக்கு எது நல்லதோ அதை தான் நடத்துவார். அதே மாதிரி பகவான் பிளஸ் பண்ண மாதிரியே ஒரு வருஷத்துலேயே இவர் கூட அழைச்சிட்டு போன அவருடைய ஃப்ரெண்டுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. இந்த நிகழ்வின் மூலமாக திரு ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு என்ன புரிய வருது அப்படின்னா, பகவானுடைய கம்யூனிகேஷன் வெறும் வார்த்தைகளினாலோ இல்லை செய்கைகளாலோ புரியக்கூடியது கிடையாது, இது ஆத்மார்த்தமாக உணரக்கூடியது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. அவங்க மூணு பேரும் அவங்களுடைய பிரார்த்தனையை பகவான் கிட்ட வெளியே சொல்லாட்டாலும் அவங்க மனசுக்குள்ளே இருந்த பிரார்த்தனையை வந்து பகவானுக்கு தெரியும். அவர் கரெக்டாக அவருடைய கையை பிடிச்சி அவரை ஆசீர்வாதம் பண்ணது வந்து நம்ம வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு நிகழ்வு இது. நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம மனசுக்குள்ளேயே பல பிரார்த்தனைகள் வச்சுருப்போம். அதை வாய் விட்டு வெளியே பகவான்கிட்ட சொல்லாட்டாலும் நம்ம மனசுக்குள்ளே அமைதியாக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாலும் அந்த பிரார்த்தனைகள் எல்லாமே பகவானுடைய காதில் கண்டிப்பாக கேட்கும். பகவான் கண்டிப்பாக நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுரு ராயா.